Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல எப்படி பாபா ஒரு பிரச்சனை அப்படின்னு பக்தர்கள் போகும் பொழுது வினோதமான விதத்தில் பாபா அந்தந்த பக்தர்களோட பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில பாபா தீர்த்து வைப்பார். இதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்டேந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரே ஒரு விஷயம் தாங்க பண்ணணும். நம்ம பெரிய லெவலுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க, நான் தினம் கோயிலுக்கு போறது இல்லையே, நான் தினம் பாபாக்கு ஆர்த்தி பாடுறது இல்லையே, நான் இதெல்லாம் பண்றது இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அது என்னன்னா, ஒவ்வொரு நொடியும் நம்ம பாபாவை மனதார நினைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அது போதும். கடவுளோட நாமத்தை நினைத்தால் போதும், நிச்சயமாக அந்த இடத்தில் பாபா தோன்றுவார். இப்போ நிறைய பேர் யோசிப்போம், பாபா உண்மையாவே நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாரா அப்படின்னா, நான் போன எபிசோட் முடியும் பொழுது சொல்லியிருந்தேன், அதுக்கு சாது ராவ் அப்படின்றவர் ஒரு பெரிய உதாரணம். இந்த சாது ராவ் யாரு? எனக்கு இந்த இடம் சொல்லும் பொழுது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிற மந்த் நீங்க பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த். நிறைய பேர் இந்த எபிசோட் வந்து ஆகஸ்ட் மாதம் கடந்த பிறகும் பார்ப்பாங்க. இருந்தாலும் இந்த ஆகஸ்ட் அப்படின்னு சொன்னாலே பாபா பக்தர்களுக்கு ஞாபகம் வர ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, அதில் யாரு சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாபா பக்தர்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுத்திருக்கார் ஹேமத் பந்த், அதாவது அண்ணா தாபோல்கர். இந்த அண்ணா தாபோல்கருக்கு அற்புதமான ஒரு சம்பவம் இந்த ஆகஸ்ட் மாதம் நடந்தது. என்னன்னா, ஆகஸ்ட் மாதத்தில் நடந்த வருடம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டீன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம் பாபா இருக்கும் பொழுது நடந்த ஒரு சம்பவம். பாபா ஹேமத் பந்த் கிட்ட சொன்னாராம், ஹேமத் பந்த், இது ஆகஸ்ட் மாதம் இருக்கு, இந்தா நீ இந்த மோரை குடி அப்படின்னு சொல்லி ஹேமத் பந்த் கிட்ட கொடுத்திருக்கார். ஹேமத் பந்தும் அதை குடிச்சிருக்கார். குடிக்கும் பொழுது பாபா சொன்னாராம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனிமேல் என் கையால உனக்கு மோர் கிடைக்குமா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது, அதனால இது நீ என்கிட்ட இருந்து வாங்கி குடிச்சுக்கோ. எதற்காக இது பாபா சொல்லியிருக்கார் அப்படின்னு அப்போ ஹேமத் பந்துக்கு தெரியல. ஏன்னா இது நடந்தது ஆகஸ்ட் மாதம், பாபா அக்டோபர் மாதம் சமாதி அடைந்தார். அதனால எதற்காக இது சொல்றேன்னா, ஆகஸ்ட் மாதம் அப்படின்னாலே இது ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அதற்கு மேல பாபா ஒரு விஷயம் பண்ணார் அப்படின்னா அந்த செயலுக்கு காரணம் இல்லாம பாபா பண்ண மாட்டார். ஒரு கனவு வருது.
அந்த கனவுக்கு ஒரு காரணம் இல்லாம பாபா அந்த கனவுல வரவே மாட்டார். அதே மாதிரி இந்த சாதுராவ் நவால்கர் அப்படின்றவருடைய மகன் பால் நவால்கர் அப்படின்றவர் தான் சாதுராவ் அப்படின்றவருடைய மகன். இந்த பால் நவால்கர் எப்படி அப்படின்னா, சின்ன குழந்தையிலேருந்தே அந்த பாபாவோட பேரு எல்லாருமே சொல்லி சொல்லி கேட்டிருக்கார். ஆனா பாபா அப்படின்னாலே அவ்வளவு பயம் இந்த பால் நவல்கருக்கு. அச்சோ, பாபா நம்மள ஏதாவது திட்ட போறார், பாபா நம்மள ஏதாவது அடிக்க போறார், பாபா ரொம்ப கோவப்படுவார்னு சொல்லியிருக்காங்க. பாபா நிறைய, ஒரு குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அது மிராக்கிள், ஒரு லீலைன்னு தெரியாது. பாபா நிறைய மேஜிக் பண்ணுவார், பாபா கோவப்படுவார், அதனால எங்கேயாவது பாபா கோவப்பட போறாரே அப்படின்னு அந்த குழந்தை பால் அடிக்கடி யோசிச்சு பாபா அப்படின்னாலே பயம். அப்போ அந்த குழந்தை அவங்களுடைய கூட ரிலேட்டிவ்ஸோட அவங்க பாட்டியோட எல்லார் கூடயும் சேர்ந்து ஷிரடிக்கு பயணம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது மும்பையிலேருந்து கோப்பர்கான் வரைக்கும் அவங்க போயாச்சு. கோப்பர்கான்ல இருந்து இப்பயும் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் கோப்பர்கான்ல இருந்துலாம் ஷிரடி போவாங்க. ஆனா இப்ப இருக்கிற ரூட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து நிறைய அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரோடே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ளைட் இருக்கு, ட்ரெயின் இருக்கு. அந்த காலத்துல மும்பையிலேருந்து கோப்பர்கான் வரைக்கும் போயிட்டு கோப்பர்கான்லேருந்து ஷிரடிக்கு போகணும் அப்படின்னா அந்த நதிக்கரை நதிக்கரையிலேருந்து போய் அந்த நதியை தாண்டி அந்த சைடுக்கு போனா ஷிரடிக்கு போக முடியும். அப்போ இவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம அந்த பாபாவோட அஷ்டோத்திர நாமாவளியிலே கேள்விப்பட்டிருப்போம், நம்ம கேட்டிருப்போம், நம்ம சொல்றோம் என்ன, கோதாவரி தட்ட ஷிரடி வாசினே நமக. அப்போ அந்த நதி வழியாக போகணும் ஷிரடிக்கு. அப்போ பால் அவருடைய பாட்டி எல்லாரும் சேர்ந்து, அந்த சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த நதி வழியா போகும்போது எதுல போறாங்க அப்படின்னா டோங்கா, ஒரு குதிரை வண்டியில போறாங்க. அந்த நதியில போகும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அந்த குதிரை வண்டி கீழே மாட்டிக்குது. அதை தாண்டி அந்த வண்டி ஒரு அடி கூட முன்னாடி போக முடியாம ஒரு பெரிய ஒரு ஜர்க் வந்திருக்கு. அந்த வண்டி ஆடின ஆட்டத்துல அவங்க பக்கத்துல இருந்த அவங்க கூட வந்தவங்களோட மடியில இருந்து அவங்க வச்சிட்டு இருந்த சாமான், அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ இருக்கிற நம்ம லக்கேஜ் எடுத்துட்டு போற மாதிரிலாம் அந்த காலத்துல எல்லாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. எல்லாருமே ஒரு மூட்டை மாதிரி தூக்கிட்டு போகும்பொழுது அவங்க மடியிலேருந்து இருக்கிற ஒரு மூட்டை கீழே அப்படியே அந்த தண்ணிக்குள்ள விழுந்துருதான். அதை பார்த்த அந்த குழந்தை பால் இறுக்கி அவங்களோட பாட்டி பக்கத்துல இந்த சைடு ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்க, ஒரு பெரியவங்க, இந்த சைடு அவங்களுடைய பாட்டி, அவங்க மடிய கெட்டியா புடிச்சிட்டானா அந்த குழந்தை. அந்த மடியை கெட்டியா பிடித்த உடனே அந்த குழந்தைக்கு என்ன பண்றதுன்னு புரியல. அந்த விழுந்த துணியை பார்த்து பயந்து போன அந்த குழந்தை அவங்க பக்கத்துல இருக்கிற அவங்களுடைய சகோதரன் கிட்ட, அதே மாதிரி அவங்க பாட்டி கிட்ட அந்த குழந்தை என்ன சொல்லித்து அப்படின்னா, நீங்க போறீங்கல்ல பாபா, ஏன் அந்த பாபா நம்மளை வந்து இப்ப காப்பாத்த கூடாது, நம்மளும் இந்த வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டா என்னாகும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வண்டி அப்படியே சாஞ்சுதான். அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியல. பாபா அப்படின்னு அந்த குழந்தை கத்த அந்த நடு நதியில அந்த இடத்துல ஒரு ஃபக்கீர் ரூபத்துல பாபா வரார். அந்த குழந்தைக்கு பாபா அப்படின்லாம் ஒண்ணுமே தெரியாது. அந்த ஃபக்கீர் அந்த இடத்துல வரார். என்ன பாட்டி, நான் பாபாவை கூப்பிட்ட ஒரு பிச்சைக்காரர் இங்க வந்து இருக்கார், யார் இவர்னு அந்த ஃபக்கீர் சொன்னாராம், நீ கவலையே படாத, இந்த இடத்துல இருந்து அந்த நதிக்கரைக்கு கூட்டிட்டு போக வேண்டியது என்னோட பொறுப்பு, உனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு. வெறும் அந்த ஒரே மனிதன், அந்த ஒரே ஒரு ஃபக்கீர் மட்டும் மாட்டிட்டு இருந்த அந்த வீல், அந்த சக்கரம் எல்லாம் அந்த நடுவுல மாட்டிட்டு இருக்கு, அதை தூக்கி இழுத்து நதிக்கரைக்கு கொண்டு போய் சேர்த்த உடனே அந்த குழந்தை மனசுல அவ்வளவு சந்தோஷம். ஒரு ஃபக்கீர் வந்து எப்படி இப்படி பண்ண முடியும், ஒரு மனிதன் வந்து நம்மளை காப்பாத்திட்டார், ஆனா பாருங்களேன் நான் பாபா வந்து காப்பாத்தவே இல்லை பத்தியா அப்படின்னு அந்த குழந்தை பேச, நேரா அந்த இடத்துல இருந்து, நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த இடத்துல அந்த குழந்தை கண்ணுக்கு அந்த ஃபக்கீர் தெரிஞ்சிருக்கார். நேரா அந்த இடத்துல நதிக்கரையிலேருந்து கிளம்பி ஷிரடி அந்த துவாரகா மாய்க்கு போன உடனே அவங்க எல்லாரும், அவங்க கூட வந்த அவங்களுடைய ஆண்டிலேருந்து அவங்க கூட வந்த அத்தை, அவங்க பாட்டி எல்லாரும் சேர்ந்து துவாரகா மாய்க்கு போய் பாபாவோட காலில் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணலான்னு உள்ள போகும் பொழுது இந்த குழந்தை துவாரகா மாய்க்குள்ள போகும்பொழுது ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறான். நின்னு அந்த இடத்துல கத்துறானாம், வந்தது அந்த ஃபக்கீர் இல்ல, இவர் யாரு இவர் யாரு அப்படின்னு கேக்குறார். உடனே வா வா பாபா முன்னாடி ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சொன்ன உடனே உண்மையாகவே அந்த குழந்தை சொன்ன வார்த்தை, நான் பாபா வரல வரலன்னு சொன்னேன், ஆனா நம்மளோட குதிரை வண்டியை இழுத்தது ஒரு ஃபக்கீர்னு சொன்னேனே, அது வேற யாருமே இல்லை, நம்மளுடைய பாபா தான் அப்படின்னு உடனே அவங்க கூட இருக்கிற நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாருமே உன்னே ஒண்ணு அந்த சமயத்துல புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னன்னா, இந்த வயது, ஜாதி, மதம் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு மகான் தான் நம்மளுடைய பாபா. இந்த குழந்தைக்கு பாபா யாருன்னு தெரியாது, ஆனா ஒரு குழந்தை கூப்பிட்ட குரலுக்கு பாபா ஓடி வந்திருக்கார் அப்படின்னா அந்த குழந்தை சொன்ன வார்த்தை என்ன? நீங்க பாபாவை தானே பார்க்க போறீங்க, ஏன் அந்த பாபா நம்மளை வந்து காப்பாத்த மாட்டாரா அப்படின்னு கேட்ட விஷயத்தை பாபாக்கு துவாரகாமாயில பாபா உட்கார்ந்திருக்கார் அந்த சமயத்தில், அதே சமயத்தில் ஒரு நதியில வந்து நடு நதியில வந்து நின்னு காப்பாத்துறார் அப்படின்னா காட் is omnipresent. Baba எல்லா இடத்துலயும் இருக்கார். அந்த நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பேர் இதை யோசிப்போம். இந்த குழந்தை எப்படி ஒரு உதாரணமோ, நடு நதியில இருந்த ஒரு ஃபேமிலியை பாபா காப்பாத்திருக்கார் அப்படின்னா, வாழ்க்கையில் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில நம்ம யாராவது இருந்தோம் அப்படின்னா நீங்க பாபாவை மனதார நம்பி ஒரே ஒரு விஷயம், ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கை பொறுமையோட காத்திருங்க. அந்த மகானோடைய லீலைகள், பாபாஸ் லீலாஸ் ஆர் அன்ஃபேத்தமபிள். அவர் எப்படி பண்ணுவார், யார் மூலமாக பண்ணுவார், என்னைக்கு பண்ணுவார், ஒண்ணுமே தெரியாது. நம்ம கண்ணிமைக்கும் நேரத்தில் பாபா நம்மளுக்கு ஏதாவது ஒரு லீலை பண்ணிட்டு போயிடுவார். அதற்கும் ஒரு பெரிய உதாரணம் வாசிர் பாய் அப்படின்றவர். இவருடைய லீலையை பத்தி பேசணும் அப்படின்னா பேசிட்டே இருக்கலாம். சின்ன குழந்தையிலேந்து கஷ்டப்பட்டவர் வாசிர் பாய். ஒரு நாள் கூட சாப்பிட்றதுக்கு காசு இருக்காது. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ராவும் பகலும் அப்படி கஷ்டப்பட்டு உழைத்தாலும் ஒரு நாளைக்கு ஒன்றரை ரூபா மட்டுமே இருக்கும் இந்த வாசிர் பாய் வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டப்பட்டாராம். சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, போடுறதுக்கு ஒரு நல்ல துணிமணி கிடையாது. எல்லார் பேச்சையும் கேட்டு இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருந்த பொழுது வாழ்க்கையில வெறுத்து போய் இந்த வாழ்க்கையே வேண்டாம்னு பசியில ஒரு ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் பொறி வாங்கி அந்த பொரியை சாப்பிட்டுட்டே யோசிக்கிறார், என்னடா வாழ்க்கை இது, இந்த வாழ்க்கை இப்படியே கடன் கடன், பிரச்சனை பிரச்சனை, காசு இல்லாம துக்கம் துக்கம், இப்படியே முடிஞ்சிருமா அப்படின்னு யோசனையோடையே ஒரு பிரிட்ஜ் ஏறுறார். அதை ஏறும் பொழுது வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவம் வாசிர் பாய்க்கு நடந்தது. இவருடைய லீலை நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும், ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு லீலை அப்படின்னு சொல்லலாம். இந்த வாசிர் பாய் யாரு, இவருக்கு என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.